அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிதி ஆணையம் அது நிறுவப்பட்ட ஆண்டு, அதில் இதுவரைக்கும் யாரெல்லாம் தலைவராக இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். முதலில் நிதி ஆணையத்தின் தலைவராக 1951இல் KC Neogy தலைவராக இருந்தார். இரண்டாவதாக 1956இல் கே சந்தானமும், மூன்றாவதாக 1960இல் AK சந்தா, நான்காவதாக 1964இல் PV Rajamannar. இவங்க பார்த்திங்கன்னா மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அதுக்கு தலைவராட்டி இவங்க தான் இருந்திருப்பாங்க. ஐந்தாவது நிதி ஆணைய தலைவராக 1968இல் மகாவீர் தியாகி, ஆறாவது நிதி ஆணைய தலைவராக 1972இல் கே பிரம்மானந்த ரெட்டி, ஏழாவது 1977 நிதி ஆணைய தலைவராக JM ஷெலட், எட்டாவது YP Chavan 1983வது வருஷம், ஒன்பதாவது சால்வே 1987வது வருடம், பத்தாவதாக KC Pant 1992வது வருடம், 11வது நிதி ஆணைய தலைவராக 1998இல் குஷ்ரோ அவர்கள் இருந்திருக்காங்க. 12வது நிதி ஆணைய தலைவராக 2002இல் ரங்கராஜன், 13வது நிதி ஆணைய தலைவராக 2007இல் விஜய் கெல்கர், 14வது நிதி ஆணைய தலைவராக YV Reddy, 15வது நிதி ஆணைய தலைவராக NK Singh 2017இல், 16வது 2023இல் அரவிந்த் பனகாரியா. கரண்ட்டாக இப்போ இவங்க தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் 16 நிதி ஆணைய தலைவர்கள் தான் இருந்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.